நல்லா சத்தான சுவையான paasiparuppu sambar, அதுவும் இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். செவக்கணும்னு தேவையில்லை, பச்சை வாசனை போனால் போதும். இதை கழுவி ஒரு குக்கரில் போட்டுக்கிறேன். 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கேரட் கூட உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு தண்ணி. இதை நான் குக்கரை மூடி ஒரு 3 விசில் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது 3 விசில் ஆயிடுச்சு. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். தேவையான அளவு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் எவ்வளோ திக்காக வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் கெட்டியாக வச்சுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் காய வச்சு கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும் இந்த சாம்பார் வாசமாக. இதுக்கு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய் தூள், எதுக்குன்னா கலர் நல்லா சாம்பார் வந்து நல்லா கலராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வேணால் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல. இப்போ நல்லா சூடான சுவையான சத்தான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நான் ஒரு தட்டு இட்லி, சூடான தட்டு இட்லி எடுத்திருக்கேன். இதில் நான் சாம்பார் போட்டுக்கிறேன். உண்மையிலேங்க இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.